வணக்கம் நண்பர்களே, நீங்கள் தோல்வியை அனுபவித்ததுண்டா? அதை நினைக்கும் போதே நம்முள் ஒரு பயம் எழுகிறது இல்லையா? ஆனால் இன்று நான் சொல்லப்போவது அந்த தோல்வியை வரவேற்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதில்தான் உங்கள் வெற்றியின் ரகசியம் மறைந்திருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் எல்லோரும் வெற்றியை மட்டுமே விரும்புகிறோம். ஆனால் தோல்வி வந்தால் நம்மை குற்றம் சாட்டிக் கொள்கிறோம். என்னால் முடியாது என்று மனசு தளர்ந்து விடுகிறது. ஆனால் நினைவில் வையுங்கள், வெற்றிக்கு வழிகாட்டும் பெரிய ஆசான் தோல்விதான். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை விழுகிறது தெரியுமா? அது ஒவ்வொரு தடவையும் எழுந்து நிற்கிறது. அதனால்தான் ஒரு நாள் தன்னம்பிக்கையுடன் நடக்கிறது. அதே மாதிரி நாமும் வாழ்க்கையில் விழுந்து எழுவதுதான் வளர்ச்சியின் அடையாளம். தோல்வி வந்தால் சிலர் உடனே முயற்சியை நிறுத்தி விடுகிறார்கள். அவர்கள் சொல்வார்கள், இது எனக்கு சரிப்பட்டு வராது, இது என் விதி என்று. ஆனால் உண்மையில் தோல்வி வந்தால்தான் உங்களுக்கு சரியான திசை தெரிய வரும். தோல்வி ஒரு முடிவு இல்லை, அது ஒரு பாடம். நீங்க யோசிச்சு பாருங்க, தாமஸ் எடிசன் 1000 முறை தோல்வியடைந்தார். ஆனால் அவர் முயற்சியை விட்டு கொடுக்கலை. அதனால்தான் இன்று உலகம் ஒளிவிளக்கின் வெளிச்சத்தை காண்கிறது. அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், தோல்வி எப்போதும் என்னை தோற்கடிக்க முடியாது, ஏனென்றால் நான் முயற்சியை கைவிட மாட்டேன் என்றார். அந்த மனநிலைதான் வெற்றியின் ரகசியம். நாம் தோல்வியை பயமாக நினைக்கிறோம். ஆனால் அதை வரவேற்றால் அது நம்மை வலிமையாக்கும். விழுந்த பிறகு எழும் நபர்தான் உண்மையான வீரன். வீழ்ந்தே கிடப்பவன் முட்டாள். வெற்றியாளர்கள் எல்லோரும் ஒரு முறையாவது தோல்வி அடைந்தவர்கள்தான். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் அந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டார்கள். அப்படியெனில் தோல்வியிலிருந்து எப்படி கற்றுக்கொள்ளலாம்? இங்கே சில ரகசியங்கள். அமைதியாக இருங்கள். தோல்வி ஏற்பட்ட உடனே மன அழுத்தத்தில் முடிவெடுக்காதீர்கள். சிறிது நேரம் அமைதியாக சிந்தியுங்கள். பிழையை கண்டுபிடியுங்கள். என்ன தவறு நடந்தது என்று உங்களிடம் நீங்களே கேளுங்கள். பிழையை உணர்ந்தவன்தான் வளர முடியும். எழுதி கொள்ளுங்கள். உங்கள் தோல்வியின் காரணத்தையும் அதிலிருந்து உங்களுக்கு கிடைத்த பாடத்தையும் எழுதுங்கள். அது உங்களின் தனிப்பட்ட வெற்றி குறிப்பாகும். மீண்டும் முயற்சி செய்யுங்கள். முயற்சியை விடாத மனநிலைதான் வெற்றியை உருவாக்கும். நண்பர்களே, நினைவில் வையுங்கள், தோல்வி தற்காலிகம்தான். தோல்வியை வரவேற்க கற்றுக்கொள்வது ஒரு வாழ்க்கை கலை. அந்த கலையை கற்றுக்கொண்டவர்கள்தான் வாழ்க்கையை வெற்றியாக மாற்றுகிறார்கள். தோல்வி ஒரு தடையாக இல்லை, அது வெற்றிக்கு செல்லும் முதல் படியாகும்.
வெற்றிக்கு வழி தோல்வியில்தான் ஆரம்பிக்கிறது. அதனால் தோல்வி வந்தாலும் மனம் தளராதீர்கள். அதை ஒரு நண்பனாக நினைத்து அணைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பாடம் கற்றுத்தரும். அந்த பாடம்தான் நாளை உங்களை வெற்றியாளராக மாற்றும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஊக்கம் தந்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் தோல்வி அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்ட ஒரு பாடத்தை கமெண்டில் எழுதுங்கள். இன்னும் பல ஊக்கமான வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.